miraclomart இல் நம்ம 3ஆம் தேதி நம்ம சேரீ புக் பண்ணியிருந்தோம். 4 சேரீ புக் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ கம்பெனி சொன்ன மாதிரி 7 to 10 டேஸ்க்குள்ளே வந்துட்டுருக்குங்க. மினிமம் 7 டேஸ் சொன்னாங்க, மேக்ஸிமம் 10 டேஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நமக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து வந்துடுது. ஸோ இன்றைக்கி வந்து 12, கரெக்டாக 9 டேஸில் வந்துருக்கு. சரிங்களா? இன்றைக்கி 12ஆம் தேதி நமக்கு கொரியர் ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ நாம் ஆர்டர் பண்ண 4 சேரீயும் கரெக்டாக வந்து வந்திருந்தது. ஸோ கலர்ஸும் நல்லாவே இருந்தது. ஸோ இது ஒன்று, இது பேக் சைடு பாருங்கள். ஸோ இது வந்து ரெண்டாவது புடவை நான் எடுத்து காட்டுறேன். இது வந்து நம்மக்கிட்ட இப்போ தான் ஃபஸ்ட் கலர், ஃபஸ்ட்டு இந்த கலர் வருது நமக்கு. ஸோ இந்த கலர் தான் நம்ம ரொம்ப பிடிச்ச கலர்னு சொல்லி வீட்டில் சொல்கிறாங்க. நல்லாவே இருக்குங்க. இது மூணாவது புடவை. இது வந்து நாலாவது புடவை. ஸோ இதுவும் green colour, green and purple. இது வந்து நல்லாவே இருக்குது. ஸோ 4 சேரீயும் நமக்கு வந்து கொரியர் வந்துருச்சு. ஸோ நம்ம மொத்தமாக 10 சேரீ வாங்கியிருக்கோம். ஸோ அதில் 2 ஓப்பன் பண்ணியிருக்கோம். கீழே உள்ள 2 வந்து ஓப்பன் பண்ணது, மேலே எல்லாம் ஓப்பன் பண்ணாது வச்சுருக்கேன். ஸோ நல்லாவே இருக்குது. நம்ம வாலெட் டீல்ஸ் வச்சு பயன்படுத்தி வாங்கின ப்ராடக்ட் இது எல்லாமே. miraclomart ஒரு இகாம் கம்பெனி. நம்ம ப்ராடக்ட்டும் நிறைய ப்ராடக்ட்ஸ் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு காட்டியிருக்கோம். நம்ம வீடியோஸ்லாம் தெளிவாக பார்த்தீங்கன்னா புரியும். ஸோ இந்த சார்ட்லேயே நம்ம முக்கால்வாசி நாங்கள் கவர் பண்ணியிருப்போம். இதில் வந்து ஹார்ட் டீல்ஸ் வாங்கினா நமக்கு டெய்லி போனஸ் கிடைக்குது. ஸோ அதிலேருந்து வரக்கூடிய அமௌண்ட்லாம் வச்சு நீங்கள் ப்ராடக்ட்டும் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பணமாகவும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாலெட் டீல் அதிகமாக சம்பாதிக்கும் போது வாலெட் டீல்ஸில் நமக்கு வந்து 20% ப்ராடக்ட் வாங்கும்போது கம்பெனி லாங் டைம் ட்ராவல் ஆகும். இது பாதுகாப்பான கம்பெனி எல்லாத்துக்குமே. ஓகேவா? நல்ல கம்பெனி கிடைச்சாச்சு. ட்ராவல் பண்ணுங்கள். சொல்லித்தர நாங்கள் இருக்கோம். எல்லாரையும் பாதுகாப்பாக சம்பாதிக்க வைக்க முடியும் எங்களால் இந்த கம்பெனி மூலியமாக. சரிங்களா? இது வந்து நமக்கு கிடைச்ச வரப்பிரசாதம்னு சொல்லலாம். டெய்லி நமக்கு பேமெண்ட்டும் கொடுத்துட்ருக்காங்க. இது ஒரு கம்பெனியே போதும் நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைய. பயன்படுத்திக்கோங்க. எல்லாத்துக்கும் பயனுள்ள கான்செப்ட் இது.
miraclomart கம்பெனிய புரிஞ்சுக்கிட்டு சின்சியரா ஒர்க் பண்ணா கோடி கணக்குல சம்பாதிக்கலாம்.